வாழுகின்ற பூமியா வணங்குகின்ற சாமியா என்ற தலைப்பில் நாம் தமிழர் கட்சியினுடைய தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தஞ்சைக்கு இந்த தலைப்பு கொடுத்தது மிகவும் பொருத்தமான ஒன்று. ஏனென்றால் இந்த தஞ்சையில்தான் வணங்குகின்ற சாமியை வாழுகின்ற பூமியில் வைத்து வணங்கியவர்கள். நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சையில் ஆண்டாண்டு காலமாக நாம் வயக்காடையும் வரப்பையும் வயக்காட்டில் வர்ற தண்ணியையும் வச்சு தான் சாமி கும்பிட்டுருக்கோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காவிரியில் முதல்ல தண்ணி வந்துச்சுன்னா போய் வணங்கி சாமி கும்பிட்டுட்டு வர்றது. இப்போ இந்த தலைப்பை வைத்து பேச வேண்டிய நிலைக்கு தள்ளியது யாரு? தஞ்சை பெருவள நாட்டை வளமான நாடாக மாற்றியதில் காவிரி பெரும்பங்கு வைக்கின்றது. காவிரி அப்படின்னா என்னன்னா, வேர்ச்சொல் ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கா என்றால் சோலை. ஒரு நதி ஓடுகிறது, அந்த நதியின் இரு மருங்கிலும் சோலைகள் விரிந்து காணப்படுகிறது, அதனால் அதற்கு காவிரி என்று பெயர் பெற்றது என்று சொல்லுவாங்க. இப்ப பாரு கூட நடுக்காவிரின்னு ஒரு ஊர் இருக்கு. நடுக்காவிரின்னு ஏன் நடுக்காவிரின்னு வந்துச்சுன்னா, தொடங்கிய இடத்த குடகுமலையில் தொடங்கிய இடத்திலிருந்து கடலில் மூழ்கடிக்கப்படாத காவிரி பட்டினம் வரலையும் நீங்க அளந்தீங்கன்னா காவிரியினுடைய நடு பகுதி நடுக்காவிரியில் வரும், நடுக்காவிரியில் வரும். அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய கிலோமீட்டரை நம்ம காவிரி பூ பகுதி பட்டினத்தில் இழந்திருக்கிறோங்கிறத பாருங்க. அப்போ பெருமையாக வாழ்ந்த ஒரு இனம் இந்த மண்ணின் பெருமையை சீர்குலைக்கின்ற வகையில் யார் இடையில வந்தது? காவிரிக்கு கரையெடுப்பதற்காக கரிகால் பெருவளத்தானவர்கள் படையெடுத்து சென்று சிங்களர்களை வென்று அடிமையாக பிடித்து வந்த இருபத்தைந்தாயிரம் சிங்களர்களை வைத்து இந்த காவிரிக்கு கரையெழுப்பினான் என்றால் அன்று வாழ்ந்த காவிரி என்ன, மக்கள் என்ன, இன்று வாழ்கின்ற நிலை என்ன என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கு சாமிக்கு அல்லது சாமியை முன்னிறுத்தி வணங்குகின்ற மதத்திற்கு ஒரு அரசியல் இருக்கு, கட்சி இருக்கு. சாமியே இல்லை, ஐயோ மறந்தும் கூட நான் பெருவுடையார் கோயிலில் போயிட மாட்டேங்க, அவ்வளோதான், போனால் அடுத்த நாள் காலி. யாரு? பகுத்தறிவு க பகலவன் பெற்ற பெரியாரின் வழிவந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அமைச்சர் கே என் நேரு சொல்றாரு. யாரு? தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சரை பார்த்து அன்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பார்த்துட்டு சிவகங்கை பூங்காவுக்கு திறக்க வந்தவங்க, ஐயோ உள்ள போயிடாதீங்க, உள்ள போயிடாதீங்க. நம்ம தலைவர் கூட நேரடியா வாசல்ல போகலங்க, சைடுல ஓட்ட போட்டு குறுக்கு பாதையில தாங்க போனாரு. குறுக்கு பாதையில போறது கருணாநிதி அவர்களுக்கு என்ன இது புதுசா? புதுசா சொல்லுங்க. அப்படி பகுத்தறிவை பேசுகிறவர்கள் இந்த மண்ணில் அமைந்திருக்கின்ற பெருவுடையார் கோயிலில் இதுவரை வாயிற்படி வழியாக சென்றதில்லை. ஆனால் பெரியாரை வழிகாட்டி என்று ஒரு காலத்தில் சொல்லிக் கொண்டு இருந்த எங்கள் அண்ணன் தமிழ் தேசியத்தினுடைய வழித்தடம் பிடித்து தமிழ்நாட்டிலேயே ஏன் உலகத்திலேயே வாயில் வழியா போன ஒரே அரசியல்வாதி எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். சீமான் மட்டும்தான். நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நீங்க இந்த பூமி பந்து ஏதோ வந்து பெரிய வெடிப்புல வெடிச்சு அப்படி வந்துச்செல்லாம் இல்லை. ஐந்து பெரும் பூதங்களால் உருவானது தான் இந்த பேரண்டம் என்பது அறிவியல். அப்ப ஐம்பெரும் பூதங்களால் உருவானது தான் இந்த பூமி. அந்த ஐம்பெரும் பூதங்களில் கடைசி பூதமாக நாம நினைக்கிற நிலத்தினுடைய அடிப்படையில் உருவானது இந்த பூமி. அப்ப நம்ம வணங்குகிற சாமியா இருக்கட்டும், வாழ்கின்ற உடம்பா இருக்கட்டும், உயிரா இருக்கட்டும், இந்த இயற்கை இல்லாம வேற எதுவுமே இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் விவசாயத்திற்கான அரசியல் என்பது காவிரி நதி நீர், காவிரி நதி நீரினுடைய பங்கீடு. நான் வெளிநாடுகளில் வருடக்கணக்கில் தங்கி வாழ்ந்திருக்கிற அனுபவம் உண்டு. நான் வாழ்ந்த நாடுகளில் வய வரப்புகளை கை வைக்காத நாடுகளை நான் பார்த்துருக்கிறேன். ஐரோப்பிய நாடுகளில் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு ஐரோப்பிய துணைக்கண்டம் முழுமைக்கும் நதி நதிகள் பங்கிடப்படுகிறது. சற்றேறக்குறைய இரண்டரை வருடம் நான் பிரான்ஸ் நாட்டில் இருந்திருக்கிறேன். பிரான்சிலிருந்து அதனுடைய ஜென்ம பகையாக கருதப்படுகின்ற இத்தாலி நாட்டிற்கு நதிகள் பாய்கிறது. பிரான்சிலிருந்து ஆல்ப்ஸ் மலையினுடைய கிழக்கு பகுதியில் ஜெனீவா பகுதியில் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு நதிகள் பாய். அவங்கள்ட்ட ஒரு சண்டையும் இல்லை. இந்தியாவினுடைய பரம எதிரியாக நினைக்கின்ற பாகிஸ்தானுக்கு இந்தியாவில் இருந்து மூன்று நதிகள் பாய்கிறது, அவங்களுக்கெல்லாம் ஒரு சண்டையும் இல்லை. இந்தியாவிலிருந்து வங்கதேசத்துக்கு பாய்கின்ற நதிகளில் இந்தியா பெரிய பொறுப்பு வைக்கல, தடையை விதிக்கல. ஆனால் இந்தியாக்குள்ளேயே இருக்கின்ற கன்னடத்திற்கும் கர்நாடகத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் மட்டும் காவிரி தொடர்ந்து சிக்கலாக இருக்கிறது என்றால் காவிரி நதிநீர் சிக்கல் அல்ல, காவிரி அரசியல் சிக்கல். அந்த அரசியல் சிக்கலுக்கு என்ன காரணம் என்றால் காலம் காலமாக நம்மை ஏமாற்றி பிழைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கூட்டமும் அவர்களை எதிர்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இருக்கின்ற ஆரிய கூட்டம் தான். ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலைச்சவன் இல்லை சாமின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலைச்சவனே இல்லை. ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு வழக்கறிஞர் வாழ்நாள் முழுமைக்கு போராடிய காவிரி நதிநீர் உரிமை மீட்புக்காக வாழ்நாள் முழுமைக்கு போராடிய ஒரு வழக்கறிஞர் கூரா குப்புசாமின்னு ஒருத்தர், கரூர் வழக்கறிஞர். கருணாநிதி அவர்கள் இந்த காவிரி நதிநீரில் செய்த துரோகத்தின் தொடக்கம் முதல் அவர் இறக்கும் வரை அவர் செய்த துரோகங்களை பட்டியலிட்டு ஒரு பெரிய புத்தகமாக போட்டிருக்கிறாரு. தயவு செய்து வாங்கி படிங்க.
நாங்கள் காலம் காலமாக விவசாய குடும்பத்தில் இருந்தாலும் கூட கருணாநிதி குடும்பத்திற்கு, திராவிட முன்னேற்றத்திற்கு தொண்டுழியம் செய்கிறோம் என்று சொல்கின்ற விவசாய பெருங்குடி மக்களே, தயவு செய்து பூரா குப்புசாமி அவர்கள் எழுதிய காவிரி நதியில் கலைஞரின் துரோகம் என்கின்ற புத்தகத்தை வாங்கி பாருங்கள், படிங்க. அதெல்லாம் படிச்சுட்டு அதெல்லாம் படிச்சுட்டு உண்மையிலேயே நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கு செலுத்தணும்னா தாராளமாக செத்தி செலுத்தி தொலைங்க. நம்ம சந்ததி ச செத்து தொலையட்டும். ஏன்னா எங்க திண்ணையை விட்டு எழுந்திருச்சு வந்து வாக்கு கேட்கலங்க. போன முறைக்கு நின்ற ஐயா எஸ் எஸ் பழனி மாணிக்கம் திண்ணையை விட்டு எழுந்திருக்கல, அவர் வாக்கு கேட்கவே வரல. அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சாங்க. சரி, ஜெயிக்க தான் வச்சுட்டாங்க. தொடர்ந்து அஞ்சு முறை ஆறாவது முறை ஜெயிச்சிட்டான். சரி பரவாயில்ல, ஒரு நன்றி உணர்ச்சி. கஜா புயல் அடிச்சு எல்லாம் சரி, ஒரு ஒரு முறை வந்து எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்கள் புயலால் பாதிக்கப்பட்டவர்களை பார்த்தாரா என்று சொல்லுங்க. அதே போலதான் இப்ப யாருன்னு முரசொலியை ஜெயிக்க வச்சிருக்காங்க. அவரு பக்கத்தே உய்யக்கொண்டா வாய்க்கா வருது, அதுலேயே பிரச்சனை இருக்குது, இதுவரையிலையும் கண்டுக்கல. அப்ப நம்ம ஒரு முடிவுக்கு வரணும், முடிவுக்கு வரணும். சோறு திங்கிறோம் இல்லையா, சோறு எப்படி வருது? விவசாயம் தானே. கலைஞர் குடும்பமாக நமக்கு சோறு போடுது. ஒரு ரூபா அரிசி வாங்கி எங்கள் வீட்டில் சமைக்கிறோன்னு யாராச்சும் சொல்லுங்க. அப்படியெல்லாம் இல்லை. அந்த முடிவுக்கு வருவதற்கான அரசியலை தான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை Naam Tamilar கட்சி கட்டமைத்து வருகின்றது. இந்த பூமி பந்தில் வெளி உலக அரசியல் தெரிந்தவன் என்ற முறையில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை மட்டுமின்றி காக்கைக்கும் குருவிக்குமான அரசியலை பேசுகின்ற ஒரே ஒரு அரசியல்வாதி Senthamizh Seeman அவர்கள்தான். அவர்களை விட்டுவிட்டால் இனி இந்த தலைமுறை மட்டுமல்ல, இந்த இயற்கையும் மீளாது என்பதை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.